இப்போ மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரி செடி வளர்க்குறது ரொம்ப சவாலான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ரீசன், உண்மையான ரீசனும் இருக்குது, ஒர்த்தபுளும் இருக்குது. ஏன்னா கத்திரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் வளர்க்குறது. ஏன்னா இல்லாத நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் எல்லாமே இந்த கத்திரி செடியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் கத்திரியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த கத்திரி நிறைய பேர் வந்து கத்திரிக்காயை விரும்பி சாப்பிட்றாங்க. முக்கியமாக இந்த ஃபாரின்லலாம் கத்திரிக்காயை வந்துட்டு அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, இந்த கத்திரி செடி பொதுவாக இந்த கத்திரி செடியை எப்படி வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆரம்பத்தில் நம்ம வந்து நாற்று விட்டு தான் எடுத்து இதை நடணும். ஏன் அப்படின்னாக்கா இது வந்துட்டு நிறைய வேர்கள் போயிட்டு நிறைய காய்கள் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். அதனால் நாற்று விட்டு அது வந்துட்டு ஒரு ஒரு ஜான் அளவு வளர்ந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட தோராயமாக மண்ணுடைய மண்ணுடைய தன்மையை பொறுத்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாட்கள் அதுக்கப்புறம் பிடுங்கி நம்ம நடணும். இப்போ மாடி தோட்டத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலா நம்ம கத்திரி செடியை வந்துட்டு இது வந்து பார்த்திங்கனாக்கா fifteen into twelve grow bag. இப்போ இந்த க்ரோ பேக்கில் நான் ஒரு செடி தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காய்கள் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு செடி வச்சிங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். அதாவது பேக் வாங்க காசு இல்லை, மண்கலவை வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செடியை வச்சிடுறாங்க. என்ன ஆகும்னா அந்த சத்துக்கள் ரெண்டுத்துக்கும் போயிட்டு ரெண்டுமே சரியாக காய்க்காது. இப்போ நான் ஒன்று வச்சதுனால ஒரு கம்பி வச்சே நான் வந்து இதை வந்து பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காய்கள் வந்து காய்ச்சிருக்கு. அப்போது இந்த ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்கில் ஒன்று வச்சாலே போதுமானதாக இருக்கும். நிறைய காய்கள் வந்து காய்க்கும். பொதுவாக இந்த கத்திரியில் நிறைய பூச்சி தாக்குதல் வரும். அப்போ என்ன பண்ணணுன்னாக்கா அந்த ரெண்டு இலை வருது பார்த்தீங்களா, அந்த இலையிலிருந்தே பூச்சி மருந்து நம்ம தெளிக்கணும். பூச்சி மருந்து அப்படின்றது வந்துட்டு இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது. வேப்பங்கொட்டை கரைசல் அடிக்கலாம், வேப்ப எண்ணெய் கரைசல் அடிக்கலாம். இது எது கிடைக்குதோ உங்ககிட்ட அதை அடிச்சுட்டு வந்தோம்னாக்கா பூச்சிகள் வந்துட்டு மேக்சிமம் வராது. அதாவது பூச்சிகளை வந்துட்டு நம்ம திசை திருப்புறோம்னு அர்த்தம். பூச்சிகளை அழிக்கலை. பொதுவாக இயற்கை விவசாயத்தில் பூச்சிக்கொல்லி கிடையாது, பூச்சி விரட்டி தான். இப்போ பூச்சிகள் என்ன பண்ணுனாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும், அதோடைய சந்ததியினரை பெருக்கிறதுக்காக இந்த இடம் நமக்கு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியில் முட்டையிடுறதுக்கு தகுந்த இடமா இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும். பார்த்துட்டு நம்ம பூச்சி ம வெரைட்டி தெளிக்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது வேப்ப எண்ணெய், வேப்பங்கொட்டை கரைசல், இது தெளிக்கிறதுனால என்ன ஆகுனா அந்த கசப்பு தன்மையாக மாறிடும். அப்போ அந்த பூச்சிகள் போயிட்டு அதில் முட்டையிடாது. இது வந்து நமக்கு ஏற்ற இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடும். அதனால தான் ரெண்டு இலையிலிருந்து நம்ம பூச்சிகளை வந்து விரட்டுறதுக்கு நம்ம வேப்பங்கொட்டை அல்லது வேப்ப எண்ணெய் அல்லது இஞ்சி பூண்டு மிளகாய் இது போல் எந்த இயற்கை பூச்சி விரட்டி உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து தெளிச்சுக்கிட்டே வரணும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஒரு நாற்பது நாளில் வளர்ந்து பூ வைக்கிற டைம், அந்த டைமில் நம்ம உரங்கள் கொடுக்கணும். அஸ் யூஷுவல் நம்ம மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம்.
க்ரோ பேக்கில். அது வந்துட்டு வளர்ந்து வர்றதுக்கு ஒரு போதுமான மண் கலவையாக இருக்கும். ஆனால் இது மாடி தோட்டம் அப்படின்றதுனால நம்ம நிறைய உரங்கள் வந்து கொடுத்தா தான் காய்கள் வந்து காய்க்கும். அதுவே நம்ம கீழே வைக்கும்போது அதுவாக வந்து சத்துக்களை வந்து எடுத்துக்கும். அப்போ நாற்பது நாளில் பூ வைக்கும்போது பாஸ்பரஸ் சத்து, அதாவது பூ பூத்து அந்த பூக்கள் கீழே விழாமல் நம்ம காய்களாக மாறுறதுக்கு பாஸ்பரஸ் மணிச்சத்துன்னு சொல்லுவாங்க, அது நம்ம கொடுக்கணும். கூடவே சாம்பல் சத்து முக்கியமானது. நிறைய பேர் இதை விட்டுடுறாங்க. சாம்பல் சத்து தான் ஒழுங்கான காய்கறிகளை, தரமான காய்கறிகளை, திரட்சியான காய்கறிகளை உருவாக்கக்கூடிய ஒரு சத்து. இது ரெண்டுத்தையுமே நம்ம கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாஸ்பரஸ் சத்து இதுக்காக போயிட்டு எங்கேயுமே போய் தேட தேவையில்ல. ராக் பாஸ்பேட்டுன்னு ஒன்று இருக்குது, அல்லது நம்ம போன் மீல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது ரெண்டு கிடைச்சா எது கிடைக்குதோ அதை வாங்கி ஒரு கைப்பிடி அளவு தூவி நம்ம வந்துட்டு மண்ணை கிளறி விட்டு தண்ணி ஊற்றிட்டு வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சாம்பல் சத்துக்கு நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. சாம்பல் நம்ம வீட்டில் ஏதாவது இலைத்தழைகளை எரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சாம்பலை நம்ம எடுத்து ரொம்ப பழசாக இருக்கணும், புதுசாக எரித்து உடனே எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. அந்த சாம்பலை எடுத்துகிட்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு, அதிகமாகவும் போடக்கூடாது, ஒரு கைப்பிடி அளவு போட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு வரலாம். இது ரெண்டுமே கொடுத்துட்டோம். ஆனால் முக்கியமான ஒரு சத்து ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்துன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து எல்லா பாகங்களுக்கும் அந்த சத்துக்களை எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சத்து சுண்ணாம்பு சத்து. அது வந்துட்டு கீழே சாதாரணமாகவே இருக்கும், ஆனால் மேலே வந்து நம்ம தான் கொடுக்கணும். மழை பெஞ்சிதுன்னா அந்த சத்துக்கள்லாம் கரைஞ்சிடும். அது சுண்ணாம்பு சத்து எங்கே போய் தேடணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் போனீங்கன்னாக்கா சுண்ணாம்பு சாதாரணமாக வெத்தலை பாக்கு போடுறோம் பாருங்களா, அந்த சுண்ணாம்பு தான். அதை ஒரு பாக்கெட் வாங்கின்னு வந்து அதை ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் கரைச்சி ஒரு பாக்கெட்டை நம்ம அதை வந்து ஊற்றலாம். இது வந்து அதாவது முப்பது டு நாற்பது இருக்குது பார்த்தீங்களா, மண்ணுடைய தன்மையை பொறுத்து அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஊற்றலாம். இப்போது நம்ம சத்துக்கள் எல்லாமே கொடுத்துட்டோம். அப்போ என்ன ஆகுனாக்கா நிறைய பூக்கள் பூத்து நிறைய காய்கள் காய்க்கும். இதெல்லாமே வந்து அடி உரம். மேலுரமாக கொடுக்குறதும் இருக்குது. மேலுரம்னா தெளிப்பு மூலயமா. இப்போ இந்த பூக்கள் வந்துட்டு பூத்து அது வந்து காயாக மாறணும். அந்த ஸ்டேஜுக்கு அமிலத்தன்மை ரொம்ப ரொம்ப தேவை. இந்த அமிலத்தன்மை எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நம்ம புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்புறம் வந்து புளிச்ச மோரும் தேங்காய் பாலும். இதுவும் புளிச்ச மோருன்றது மூணு நாள் புளிக்க வச்ச மோரை ஒரு லிட்டர் எடுத்தீங்கன்னாக்கா ஒன்பது லிட்டர் தண்ணீர் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதுவே தேமோர் கரைசல்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு நாள் புளிக்க வச்ச மோரை எடுத்துக்கங்க. அது கூட நம்ம சம அளவு தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை க கலந்துக்குங்க. கலந்துட்டு ஒரு ஏழு நாள் புளிக்க வைங்க. புளிக்க வச்சுட்டு குலுக்கிட்டே வாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு லிட்டருக்கு ஒன்பது லிட்டர் தண்ணீர் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுனாக்கா அமிலத்தன்மை செடிகளுக்கு கிடைச்சி அந்த பூக்கிற பூக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து காயாக மாறிடும்.
இதில் இன்னொன்று இருக்குது, மீன் அமிலம்னு சொல்லுவாங்க. இந்த மீன் அமிலம் அப்படின்றது வந்துட்டு மீனுடைய கழிவுகள். அதாவது மீன் போய் நீங்கள் காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. மீன் கடையில் அந்த தலையெல்லாம் வெட்டி குடலெல்லாம் வெட்டி போடுறாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு டப்பாவில் போட்டுக்குங்க. சம அளவு நாட்டு சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் அப்படியே மூடி வச்சுடுங்க. இடையில ஒரு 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 வாரம் மட்டும் திறந்து திறந்து மூடுங்க, அவ்வளோதான். ரொம்ப திறந்து காற்று போகாத மூடி வைக்கணும். அப்போ வந்து நமக்கு மீன் அமிலம் ரெடி ஆகிடும். அது வந்து ஸ்மெல்லே வராது. அதை எடுத்து நம்ம இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். வேருக்கும் ஊற்றலாம் அந்த மீன் அமிலம். இது மூணுமே வந்து அமிலத்தன்மை வாய்ந்த ஒரு இயற்கை கரைசல். இதை கொடுத்தாலே போதும், நமக்கு வந்துட்டு காய்கள் எல்லாம் திரட்சியாக வந்துட்டு வரும். அதே போல் பூக்கிற பூக்கள் எல்லாமே வந்து காயாக மாறும். இந்த அமிலத்தன்மை எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையாகவே மழை. பொதுவாக இந்த மழை பெஞ்சுதுன்னா நம்ம எந்த உரமும் கொடுக்க தேவையில்ல, அதுவாக வந்துட்டு பூ பூத்து காய்கள் வந்து காய்ச்சிடும். இப்போ உரம் மேலாண்மை அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டோம், அவ்வளோதான். மற்றபடி இதில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூச்சி தாக்குதல். பூச்சி தாக்குதல் அப்படின்றது நிறையவே வரும். ஆரம்பத்தில் அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி இதெல்லாமே வரும். அதுக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல், வேப்ப எண்ணெய் கரைசல் இதெல்லாம் தெளித்தாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நம்ம அந்த அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி தொல்லைகள் அதிகமாகவே மாறிடும். அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தான் பொறிப்பயிர்கள்னு சொல்லிட்டு நம்ம இயற்கை விவசாயிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னாக்கா இந்த அஸ்வினி பூச்சிகளை கொல்றதுக்கு பொறிவண்டுன்னு ஒன்று இருக்கும். இது என்ன பண்ணுனாக்கா இந்த பொறிவண்டு பருவம் வந்துட்டு அந்த அஸ்வினி பூச்சிகளை ஒரு நாளைக்கு ஐம்பது பூச்சிகளை சாப்பிடும். அதுவே அதோட குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஒரு நாளைக்கு நூறு பூச்சிகளை சாப்பிடும். இந்த பொறிவண்டை எப்படி நம்ம தோட்டத்துக்குள்ளே வர வைக்கிறது? அதுக்கு தான் நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சோளம், இந்த கம்பு, இந்த காராமணி, தட்டைப்பயிறு இதெல்லாம் வைக்கும்போது அஸ்வினி பூச்சிகளுக்கு ரொம்ப பிடிச்ச பயிர் அது. அஸ்வினி பூச்சிகள் அதுக்கிட்ட வந்துடும். இப்போ அதை சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுனாக்கா இந்த பொறிவண்டுகள் எல்லாமே வந்துடும். அப்போ வந்துட்டு நம்மளுடைய செடிகள் வந்து பாதுகாப்பாக மாறிடும். இதெல்லாம் இந்த அஸ்வினி பூச்சிகள் அதிகமாக ஆயிடுச்சுன்னா இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வந்து தடுக்கிறதுக்கு இந்த பொறிப்பயிர்கள் வச்சணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த பொறிவண்டுகள்லாம் வந்து அந்த பூச்சிகளை எல்லாத்தையுமே வந்து சாப்பிடும். இப்போ இந்த மாவு பூச்சிக்கு அதுக்கும் தனியாகவே ஒரு வண்டு இருக்குது. அதுவும் வந்துட்டு நம்ம இந்த மாவு பூச்சிகளை வந்து சாப்பிடும். இதெல்லாம் போயிட்டு பூச்சிகள், எதிரி பூச்சிகள் இல்லாத பட்சத்தில் இதோடைய பூச்சிகள் அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்கா இன்னொரு மெத்தட் இருக்குது. வெர்டிசிலியம் லெக்கானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஞ்சை. இது வந்து ஒரு பூஞ்சை. இது வந்து நம்ம ஆன்லைனில் கடைகள்லாம் விற்கிறாங்க. இது ஒரு இயற்கை பூஞ்சை. நம்ம பூசணம் பிடிக்குதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். இது வந்துட்டு நம்ம தெளிச்சனாக்கா இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணும். எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுவாக பூச்சிகள் என்ன பண்ணுனாக்கா உடம்புல ஃபுல்லாகவே ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். அது வழியாக தான் சுவாசிக்கும். இப்போ இந்த வெர்டிசிலியம் லெக்கானியை நம்ம தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அது ஒரு பூஞ்சை தான் இல்லைங்களா, அந்த அந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு அது சாப்பிட முடியாத அளவுக்கு பண்ணும். அடுத்தது அது சாப்பிட முடியாமல் ஒரு மாதிரி அதாவது டயர்டாகி இது ஃபுல்லாகவே பரவி உள்ளார அது வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். வெடித்து அது இன்னும் பல இடத்துல பரவி அந்த பூச்சிகள், மாவு பூச்சிகள், அஸ்வினி பூச்சிகள் இது எல்லாத்தையுமே காலி பண்ணிடும். இது வந்து வெயில் காலத்துக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இது போல் கிளைமேட்டு ரொம்ப கொஞ்சம், அதாவது இந்த மழைக்காலம், இந்த குளிர்காலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பூச்சிகளுக்கு எதிரி பூச்சிகளை நம்ம வந்துட்டு வர வைக்கணும். அப்படி வச்சாக்கா இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம். அடுத்தது அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சியை பற்றி நம்ம பேசிட்டோம். இன்னொரு முக்கியமான பூச்சி ஒன்று வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் வந்துட்டு நம்ம தண்டு புழு, அதாவது காய் துளைப்பான், தண்டு துளைப்பான்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு இலை வருது பார்த்தீங்களா, அப்போவே அந்த தண்டு துளைப்பான் வரும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தண்டு புழு தாக்குதல் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரெண்டு இலை வருது பார்த்தீங்களா, அந்த மூணாவது இலை வர இந்த தண்டு வரும்போதே இது வழியாக இந்த தண்டில் ஒரு ஹோல்ஸை போட்டு முட்டை இட்டுடும். இப்போ அதிலிருந்து வர முட்டைகள் பொறித்து புழு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா உள்ளே போயிட்டு அந்த தண்டுகளை ஃபுல்லாகவே சாப்பிடும். இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். இப்போ இந்த இலையை பாருங்கள், இது எப்படி இருக்குது, ஆனால் இது பாருங்கள் வதங்கி போச்சு பாருங்கள். அப்போ என்ன பண்ணியிருக்காருனாக்கா இதுக்குள்ளார முட்டையிட்டு இதில் வந்துட்டு அதோடைய புழுக்கள், அதாவது முட்டையிட்டு புழுக்கள் வந்து உள்ளே வந்து காலி பண்ணுது. ஓகேங்க, இப்போ கத்திரி செடியை ஆரம்பத்திலேருந்து அறுவடை வரைக்கும் என்னென்ன பண்ணலாம், என்ன பூச்சி தாக்குதல், என்ன மாதிரி நோய் தாக்குதல், என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலாம், என்ன மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கலாம், மண்கலவை எப்படி, எல்லாத்தையுமே விரிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.